அதனே தன்னானே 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 தானே தானே தானே.
இது பட்டிக்காட பட்டமா பாட்டுங்க. இதுக்கு என்னன்னா பாலமுருகன் அந்த கதாசிரியர் என்ன சொன்னாரு, மதுரையில இது பாடுவாங்களா அந்த பாட்டு, ஃபோக் சாங்.
ஆமா, ஆமா,
அதுல அடி ராக்கு என் மூக்கு அடி கண்ணு எங்க அஜாத்தி போட்டு என்னடி ராக்கம்மா நன்னா நன்னா தன்னே தரன்னா, வேற வார்த்தை அதுக்கு கவிஞர் என்ன பண்ணாரு, அடி என்னடி ராக்கம்மா
அதுக்கு. ஆமா, நடி ராக்கம்மா பல்லாக்கு நெளித்து என் நெஞ்சு குலுக்குதடி.
லாக்கு நெளிப்பு நெஞ்சு குலுங்குதடி.
நீங்க ஒரு குழவி கொடுத்தீங்க. அந்த இசையில நாட்டு பாடல்கள் ஒரு விதை, ஒரு அற்புதமான விதையத்தான் உங்க கையில கொடுத்தாரு.
ம்
அதை வச்சு உருவாக்கியிருக்கீங்க.
ம் ம்
அதுல அலுவலக கவிஞர் என்ன பாடியிருக்கிறாரு, 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மணி.
இதுக்கு பொருத்தபடி அம்மூரு மீனாட்சி காத்தாலும் கண்ணுக்கு பொருத்தபடி.
அருமையா கண்ணுக்கு பொருத்த மணி. அவர் கவிஞர் பண்ண வச்சு அல்ல அற்புதமான பெரிய விஷயம், எல்லாரும் கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, கிராமிய இசைக்குள் கிராமிய வார்த்தை.